Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஐ.பெரியசாமி அவருடைய வீட்டில் காலையிலேருந்தே வந்துட்டு வருமான வரித்துறை இருக்காங்க இல்லையா, அமலாக்கத்துறை. ஸோ அவங்க வந்துட்டு ரைட் அப்படின்றத நடத்திட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய அதிர்வலைகளையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ 2026 எலெக்ஷனுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6 மாதம் டைம் அப்படின்றது தான் வந்துட்டு இன்னும் முழுசாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்குள்ளே வந்துட்டு கேம்பெயினாக இருந்தாலும் சரி, மாநாடாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கட்சியினுடைய வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான அறிவிப்புகள் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் வருமா வருமா அப்படின்ற எதிர்பார்ப்பில் நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பார்த்தோம் அப்படின்னா யாருமே எதிர்பார்க்காத மாதிரியான விஷயங்கள் அப்படின்றதும் தமிழக அரசியல் களத்தில் தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா திடுதிப்புன்னு காலையில் ஒரு 7:30 8 மணியிலிருந்தே வந்துட்டு ஊரக வளர்ச்சித்துறையோட அமைச்சராக இருக்கக்கூடிய ஐ.பெரியசாமி இருக்கார் இல்லையா, திண்டுக்கல், பழனி, சென்னைன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் இல்லாமல் அவருடைய மகன், அவருடைய மகள் சம்பந்தப்பட்ட எல்லா இடங்கள்லையுமே ரைட் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொன்முடி இருக்கார் இல்லையா, பொன்முடி மேலையும் இதே மாதிரி தான் வந்துட்டு ரைட் அப்படின்றது நடத்தப்பட்டுச்சு. அப்பயே வந்துட்டு அடுத்து ஒன்று ஐ.பெரியசாமி, அப்படி இல்லை அப்படின்னா KN Nehru இருக்கார் இல்லையா, இவங்க ரெண்டு பேர்த்து மேலே தான் அடுத்த ரைட் பாயறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகப்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொன்முடி பற்றின வீடியோவில் பேசும்போதே தெளிவாக சொல்லியிருந்தோம். ஸோ இதுவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண நேரத்தை தாண்டி நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன நடக்குது ஐ.பெரியசாமி வீட்டில், அதை தாண்டி ஐ.பெரியசாமி மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படின்றது என்ன, அது ஏன் இவ்வளவு பரபரப்பாக இப்போ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐ.பெரியசாமி இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு 2006 to 11 அந்த பீரியட்ல வந்துட்டு வீட்டு வசதித்துறையை அமைச்சராக இருந்தாப்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த துறை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செல்வம் கொளிக்கக்கூடிய துறைகளில் ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்போலேருந்து இப்போ வரைக்குமே வந்துட்டு இந்த திண்டுக்கல் சுற்று வட்டார பகுதிகள் இருக்கு இல்லையா, அதை தன்னுடைய கைக்குள்ளேயும் கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் கணக்கச்சிதமாக வச்சிருக்கக்கூடியவர் ஐபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐ.பெரியசாமி. ஸோ அவர் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தப்போ வந்துட்டு 2 குற்றச்சாட்டுகள் அப்படின்றத அவர் மேலே வைக்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவர் வருமானத்துக்கு அதிகமாக கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய்க்கு மேலே வந்துட்டு சொத்து சேர்த்துட்டாரு அப்படின்றது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுதான் இந்த கேஸ் இவ்வளோ சிவியராகவும் இவ்வளோ பெரிய தலைவலியாகவும் மாறி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். அன்னைக்கு வந்துட்டு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி இருக்கார் இல்லையா, அவருடைய பாதுகாவலர்களாக இருந்தவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வீட்டு வசதித்துறை சார்பில் வீட்டு மனைக்கான இடம் அப்படின்றது ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அப்படி ஒதுக்கப்பட்ட இடத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உளவுத்துறையில இருந்த ஜாபர் ஷேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரி வணிக நோக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அடுக்குமாடி குடியிருப்பு அப்படின்றத வந்துட்டு கட்டியிருக்காப்புல. ஸோ இந்த ஜாபர் ஷேட் அப்படின்ற பேரை நம்ம எங்க அடிக்கடி கேட்கலாம்னா சவுக்கு சங்கருடைய சவுக்கு மீடியா இருக்கு இல்லையா, ஸோ அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜாபர் ஷேட்டினுடைய பேர் அப்படின்றத அடிக்கடி உச்சரிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் அடிக்கடி அவர் செஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஸோ அப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுகவுக்கு நகமும் சதையும் மாதிரி அந்த ஜாபர் ஷேட்டுக்கு அந்த இடம் அப்படின்றது ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. அதுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய மனைவி ஒரு சமூக சேவகர் அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்த வாங்கியிருந்தாப்புல. அதுல அடுக்குமாடி குடியிருப்பு கட்டினதுக்கு அப்புறமா நிறைய சமூக விரோதமான பண பரிவர்த்தனைகள் அப்படின்றது இருக்கு இல்லையா, சட்டத்துக்கு புறம்பான பண பரிவர்த்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸை ஃபைல் பண்றாங்க. 2011 பார்த்தோம் அப்படின்னா இந்த கேஸ் இருக்கு இல்லையா, இந்த கேஸை வந்துட்டு ஃபைல் பண்றாங்க. அதுக்கப்புறமா 2020ல இருந்து டைரக்டா அமலாக்கத்துறை கையில எடுக்குது அப்படின்னு சொல்லலாம். 2020ல இருந்து 22 அந்த காலகட்டத்துக்குள்ள என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திண்டுக்கல் கோர்ட் இருக்கு இல்லையா, இந்த வழக்குல இருந்து ஐ பெரியசாமியையும் அவருடைய குடும்பத்தினரையும் ரிலீஸ் பண்ணி விடுறாங்க. பட் அதுக்கப்புறமா எடுத்த ஆக்ஷன்ஸ் மூலியமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐ பெரியசாமி இருக்கார் இல்லையா, அவரை விடுதலை பண்ணது அப்படின்றது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஹைகோர்ட் ஒரு உத்தரவு போட்டதுனால மறுபடியும் இந்த வழக்கை ஓப்பன் பண்றாங்க. அப்படி ஓப்பன் பண்ண வழக்கை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு வாரத்துல விசாரணைக்கு வர இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த வழக்கை மறுபடியும் தூண்டி எடுத்து மறுபடியும் பரபரப்பாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய அவருடைய வீடு, அதை தாண்டி பழனி பகுதியில் இருக்கக்கூடிய அவருடைய மகனான செந்தில் அவர்களுடைய வீடு, மகள் இந்திராணி அவர்களுடைய வீடு, சென்னை கிரீன்வேல் சாலையில் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வந்துட்டு போலீஸ் பாதுகாப்போட ரைட் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. வழக்கம் போல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி திமுகவுடைய தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் குவிஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். காலையில இருந்து பார்த்தோம் அப்படின்னா அதிக பரபரப்பான பகுதிகளுக்கு மத்தியில நான் தீக்குளிக்க போறேன் அப்படின்ற மாதிரிலாம் தொண்டர் ஒருத்தர் முயற்சி பண்ணியிருக்காரு. அதுவும் அதிக பரபரப்பை கிளப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஐ பெரியசாமியினுடைய வீட்டுல பார்த்தோம் அப்படின்னா மொட்டை மாடியில ஒரு பூட்டப்பட்ட ரூம் அப்படின்றது இருந்திருக்கு. அமலாக்கத்துறை அதிகாரிகள் எவ்வளவோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு பார்த்தோம், அதுக்கான சாவி அப்படின்றது தரப்படலை அப்படின்றதுனால அந்த பூட்டை உடைக்க முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம எம்எல்ஏக்களுக்கான தங்கும் விடுதி இருக்கு இல்லையா, அங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செந்தில்குமார் அவர்களுக்கு சொந்தமான அந்த பிளாக் அதுக்கான சாவி அப்படின்றதும் இதுவரைக்கும் அமலாக்கத்துறை கைகளுக்கு தரப்படலை அப்படின்றதுனால அதுக்கான பேச்சுவார்த்தை அப்படின்றதும் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ரெண்டு கேட்டையுமே இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு கதவையுமே உடைக்கிறதுக்கான முயற்சி அப்படின்றத அமலாக்கத்துறை முழு வீச்சில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ஐ பெரியசாமி பயன்படுத்தக்கூடிய கார் இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு சோதனையிடுறதுக்கான முயற்சி அப்படின்றது நடக்கும்போது அங்க சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அதிகப்படியான தள்ளுமுள்ளு அப்படின்றது ஏற்பட்டதுனால அவருடைய காரை இன்னும் சோதனையிடலை. அதை சோதனையிட்டாலும் பல முக்கியமான விஷயங்கள் சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகப்படியா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எலெக்ஷன் வருது அப்படின்னு சொல்லி சொல்றதுனால பல முக்கிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களா இருந்தாலும் சரி, இன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, முக்கியஸ்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பலருடைய வீட்லேயும் இனி அடுத்தடுத்து ரைடு நடக்கும்னு சொல்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நாசர் இருக்கார் இல்லையா, நாசர் அதை தாண்டி வந்துட்டு பொன்முடி இவங்க மேலே இஷ்யூஸ் அப்படின்றது இருந்துச்சு. இந்த வரிசையில் இப்போ ஐ பெரியசாமி இருக்கார் இல்லையா, அவரும் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விசாரணையுடைய முடிவில் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் வரி ஏய்ப்பு அப்படின்றது பண்ணியிருக்காரா இல்லையா, வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்திருக்காரா இல்லையா, அதை தாண்டி வந்துட்டு ஜாபர் சேட்டினுடைய வீடு இருக்கு இல்லையா, அந்த வீடு கட்டப்பட்டதுக்கு அப்புறமா அங்கே சட்டத்துக்கு புறம்பான பண பரிவர்த்தனை அப்படின்றது நடந்திருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் இந்த விசாரணை இருக்கு இல்லையா, விசாரணையுடைய முடிவுல தான் தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. ஸோ நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, அதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடை, பை பை.